நீ சொல்வது முற்றிலும் உண்மை. இந்த ஸ்மார்ட் போன் வந்த பிறகு எல்லாமே மாறிப்போச்சு. ஒன்று, உறவுகளுக்குள்ள இருந்த அந்த நெருக்கம் இப்ப எங்கே போச்சுன்னே தெரியல. இரண்டு, பாசமா ஒருத்தரை தொட்டு பேசுறது கூட குறைஞ்சு போச்சு. மூன்று, அன்புன்னா என்னன்னு அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கணுமோன்னு தோணுது. நான்கு, அரவணைச்சு ஒருத்தருக்கு ஆறுதல் சொல்றதெல்லாம் வெறும் வார்த்தை ஆயிடுச்சு. ஐந்து, நட்புன்னா உயிரை கொடுக்கறதுன்னு சொன்ன காலம் போய் லைக் போடுறதுன்னு வந்துடுச்சு. ஆறு, காதல்ல இருந்த அந்த ஆழமான உரையாடல்கள் எல்லாம் இப்ப ஸ்டேட்டஸ்லயும் மெசேஜ்லயும் முடிஞ்சிடுது. ஏழு, நேருக்கு நேரா மனசு விட்டு பேசுறதுக்கு கூட யாருக்கும் நேரம் இல்ல. எட்டு, எல்லாரும் அந்த சின்ன திரைக்குள்ளேயே உலகத்தை சுருக்கிக்கிட்டோம். ஒன்பது, உண்மையான சந்தோஷத்தையும் உறவுகளையும் தொலைச்சுக்கிட்டு இருக்கோம். 10, இந்த இயந்திர வாழ்க்கை நமக்கு நிறைய கொடுத்திருந்தாலும் நிறைய நல்ல விஷயங்களை புடுங்கிடுச்சுன்னு தான் சொல்லணும்.
Tamil song பேர் அலாதி நான் ஒரு YouTube என் விலாகினத்தன் vlogs, Tamil vlogs பிடித்திருந்தால் like, share, comment, subscribe மறவாமல் பிரியதான் தட்டவும் என் வீடியோ பார்த்தமைக்கு நான் தமிழ் சாங். Tamil song Computer I 9.
நிச்சயமாக. இந்த கவலை தோய்ந்த வரிகளோடு இன்னும் சில ஆழமான கருத்துக்களை சேர்த்து எழுதுவோம். காலம் மாறிவிட்டது. நிஜம் ஒருவர் இல்லை என்றால் அவரை சார்ந்தவர் அழுது கவலைப்பட்டு வாழ்க்கை என்னவாகுமோ என்று எண்ணும் காலம் வெகுவாக மாறிவிட்டது. இப்போது இழப்பின் வலி தனிமையிலும் சில நொடி சோகத்திலும் கரைந்து விடுகிறது. காரணம், மனிதர்களுக்கு இடையிலான பிணைப்பு அறுந்து போனதுதான். ஒரு காலத்தில் கூடி பேசி மகிழ்ந்த உறவுகள் இன்று குறுஞ்செய்திகளிலும் சமூக வலைத்தளங்களின் லைக்குகளிலும் சுருங்கிவிட்டன. இரத்த பந்தங்களின் ஆழம் குறைந்து டிஜிட்டல் திரையின் வெளிச்சத்தில் உறவுகள் மங்கிப் போகின்றன.
ஆசை மனைவியிடம் அன்பாய் பேச ஒரு நிமிடம் கூட நேரம் இல்லை. அலுவலகப் பதற்றமும் இலக்குகளை துரத்தும் வேகமும் இல்லற வாழ்க்கையின் இனிமையை அழித்துவிட்டது. கணவன் மனைவிக்கிடையே அன்பான உரையாடல்கள் குறைந்து இயந்திரத்தனமான பதில்களும் அவசரமான கடமைகளுமே மிஞ்சுகின்றன. தான் பெற்ற பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாய் விளையாட யாருக்கும் ஆர்வமில்லை. குழந்தைகளின் சிரிப்பொலியும் அவர்களின் குறும்புத்தனமான கேள்விகளும் இன்று எரிச்சலூட்டும் சத்தங்களாக பார்க்கப்படுகின்றன. மொபைல் போன்களும் வீடியோ கேம்களும்.
நிச்சயமாக இந்த கவலை தோய்ந்த வரிகளோடு இன்னும் சில ஆழமான கருத்துக்களை சேர்த்து எழுதுவோம். காலம் மாறிவிட்டது. நிஜம் ஒருவர் இல்லை என்றால் அவரை சார்ந்தவர் அழுது கவலைப்பட்டு வாழ்க்கை என்னவாகுமோ என்று எண்ணும் காலம் வெகுவாக மாறிவிட்டது இப்போது. இறப்பின் வலி தனிமையிலும் சில நொடி சோகத்திலும் கரைந்து விடுகிறது. காரணம், மனிதர்களுக்கு இடையிலான பிணைப்பு அறுந்து போனதுதான். ஒரு காலத்தில் கூடி பேசி மகிழ்ந்த உறவுகள் இன்று குறுஞ்செய்திகளிலும் சமூக வலைத்தளங்களின் லைக்குகளிலும் சுருங்கிவிட்டன. இரத்த பந்தங்களின் ஆழம் குறைந்து டிஜிட்டல் திரையின் வெளிச்சத்தில் உறவுகள் மங்கி போகின்றன. ஆசை மனைவியிடம் அன்பாய் பேச ஒரு நிமிடம் கூட நேரம் இல்லை. அலுவலக பதற்றமும் இலக்குகளை துரத்தும் வேகமும் இல்லற வாழ்க்கையின் இனிமையை அழித்துவிட்டது. கணவன் மனைவிக்கிடையே அன்பான உரையாடல்கள் குறைந்து இயந்திரத்தனமான பதில்களும் அவசரமான கடமைகளுமே மிஞ்சுகின்றன. தான் பெற்ற பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாய் விளையாட யாருக்கும் ஆர்வம் இல்லை. குழந்தைகளின் சிரிப்பொலியும் அவர்களின் குறும்புத்தனமான கேள்விகளும் இன்று எரிச்சலூட்டும் சத்தங்களாக பார்க்கப்படுகின்றன. மொபைல் போன்களும் வீடியோ கேம்களும் குழந்தைகளின் உலகத்தை ஆக்கிரமித்து பெற்றோர்களுடனான பாச பிணைப்பை வெகுவாக குறைத்து விட்டன. மெஷின் போன்ற வாழ்க்கை, மெஷினுடன் தான் வாழ்க்கை என்றாகிவிட்டது. உணர்வுகள் மரத்து போய் இயந்திர கதியில் நகர்கிறது.
ஒவ்வொரு நாளும் பக்கத்தில் இருப்பவரின் உணர்வுகளை புரிந்து கொள்ள கூட நேரமின்றி கையில் இருக்கும் அந்த உயிரற்ற கருவியே உலகம் என்று நம்பத் தொடங்கிவிட்டோம். மனைவி இல்லை என்றாலும் பரவாயில்லை, மொபைல் இருக்கிறது. தனிமை வாட்டும் போது பொழுது போகவில்லை என்ற எண்ணம் வரும்போது அந்த சின்னஞ்சிறிய கருவி உடனடி தீர்வாக இருக்கிறது. ஆனால் அது தருவது மாயையான ஒரு துணை. உண்மையான அன்பையும் அரவணைப்பையும் அது ஒருபோதும் தராது. உறவினர்கள் இல்லை என்றாலும் பரவாயில்லை, பேஸ்புக் இருக்கிறது. தொலை தூரத்தில் இருக்கும் உறவுகளோடு இணைந்திருக்கிறோம் என்ற பொய்யான உணர்வை இது தருகிறது. ஆனால் பண்டிகைகளின் போது ஒன்றாக கூடி பேசி மகிழ்வதிலும், கஷ்டங்களில் ஒருவருக்கொருவர் தோள் கொடுப்பதிலும் கிடைக்கும் நிம்மதி இதில் இல்லை. நண்பர்கள் இல்லை என்றாலும் பரவாயில்லை, வாட்ஸ்அப் இருக்கிறது. உடனடி பதில்களும் சிரிக்கும் எமோஜிகளும் நட்பின் ஆழத்தை குறைத்து விட்டன. நேரில் சந்தித்து மனம் விட்டு பேசுவதிலும் ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருப்பதிலும் இருக்கும் உண்மையான நட்பு இந்த டிஜிட்டல் திரைக்குள் தொலைந்து விட்டது. அக்காலத்தில் கிடைத்த சந்தோஷத்தில் இப்போது சந்தி சத்த சந்தோஷம் கிடைக்காத காரணம் இந்த மொபைல் போன்களால். இயற்கையின் அழகை ரசிப்பதும், குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசுவதும், நண்பர்களுடன் விளையாடி மகிழ்வதும் என